மதிப்புக்கும் மரியாதைக்குரிய தமிழ்நாடு வணிகர் சங்க பேரமைப்பின் 41வது மாநில மாநாட்டினை மதுரையில் நடத்திவிட வேண்டும் என்று சொன்னவுடன் உறுதியேற்று இந்த மாநாட்டு பணியினை தொடங்கிய இந்த மாவட்டத்தினுடைய அருமை தலைவர், மண்டலத்தினுடைய தலைவர் அண்ணன் செல்லமுத்து அவர்களுக்கும், அவரோடு இணைந்து பணியாற்றிய செயலாளர் அண்ணன் அழகேசன் அவர்களுக்கும், அண்ணன் எஸ் எஸ் பாண்டியன் அவர்களுக்கும், அண்ணன் டேனியல் தங்கராஜ் அவர்களுக்கும், பொருளாளர் லட்சுமிகாந்தன் அவர்களுக்கும், அருமை சகோதரர் சுரேஷ் பாபு அவர்களுக்கும், இந்த நிகழ்ச்சியிலே முழுமையாக தன்னை ஈடுபடுத்திக் கொண்ட அண்ணன் எம் வெங்கடேசன் அவர்களுக்கும், கிருஷ்ணகுமார் அவர்களுக்கும், கிருஷ்ணசாமி உள்ளிட்ட இந்த மாவட்டத்தினுடைய ஒட்டுமொத்த நிர்வாகிகளுக்கும், இங்கு கச்சேரியை தொடங்கி வைத்து பேசி அமர்ந்திருக்கின்ற கூடுதல் செயலாளர் மரியாதைக்குரிய மகேந்திரவேல் அவர்களுக்கும், மரியாதைக்குரிய அண்ணன் சிவகங்கை மாவட்டத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய பால குருசாமி அவர்களுக்கும், இங்கு சிறப்பேற்றிருக்கின்ற ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய தலைவர் செயலாளர் கோவிந்தராஜ் அவர்களுக்கும், முன்னிலை வைத்துக் கொண்ட அண்ணன் வீரபுத்திரன் அவர்களுக்கும், ஜீவானந்தம் அவர்களுக்கும், ஜான் போஸ்கோ அவர்களுக்கும், சாதிக் அலி அவர்களுக்கும் இந்த நிகழ்ச்சியை தொடங்கி வைத்து சிறப்பித்து அமர்ந்திருக்கின்ற இந்த மாநாடுதனை வெற்றி பெறுமாறு நடத்துவதற்கு ஒத்துழைப்பு நல்கிய சென்னை மாவட்டத்தினுடைய நிர்வாகிகளுக்கும் மண்டலத்தினுடைய நிர்வாகிகளுக்கும் மனதார நெஞ்சார்ந்த என்னுடைய பாராட்டுதலையும் நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு முறை கைத்தட்டி அவங்களுக்கெல்லாம் ஒரு நன்றி சொல்லுங்க எல்லாரும். அதே போன்று நிகழ்ச்சியில சிறப்பித்திருக்கின்ற மரியாதைக்குரிய தலைமைச் செயலாளர் பேராசிரியர் ராஜகுமார் அவர்களுக்கும், கடலூர் மண்டலத்துடைய தலைவர் சண்முகம் அவர்களுக்கும், காஞ்சி மண்டலத்துடைய தலைவர் அண்ணன் அமல்ராஜ் அவர்களுக்கும், திண்டுக்கல் மண்டலத்தினுடைய தலைவர் கிருபாகரன் அவர்களுக்கும், கோவை மண்டலத்தினுடைய தலைவர் அண்ணா சூலூர் சந்திரசேகரன் அவர்களுக்கும், தூத்துக்குடி மண்டல தலைவர் ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கும், திருச்சி மண்டல தலைவர் தமிழ்ச்செல்வன் அவர்களுக்கும், நெல்லை மண்டலத்தினுடைய தலைவர் எம் ஆர் சுப்பிரமணியம் அவர்களுக்கும், தஞ்சை மண்டலத்தினுடைய தலைவர் செந்தில்நாதன் அவர்களுக்கும், சேலம் மண்டலத்தினுடைய தலைவர் வைத்திலிங்கம் அவர்களுக்கும், கன்னியாகுமரி மண்டலத்தினுடைய தலைவர் வண்ணன் வைகுண்டராஜா அவர்களுக்கும், கூடுதல் செயலாளர்கள் வி பி மணி அவர்களுக்கும், அண்ணன் ஆர் கே காளிதாஸ் அவர்களுக்கும், சம்பத்குமார் அவர்களுக்கும், சண்முகநாதன் அவர்களுக்கும், நன்றியுரையில் இருக்கின்ற ராஜேசேகர் அவர்களுக்கும், தமிழகம் முழுவதும் சுற்றி திரிந்து வணிகர்களை ஒருநிலைப்படுத்தியிருக்கின்ற மரியாதைக்குரிய செய்தி தொடர்பாளர் பாண்டியராஜன் அவர்களுக்கும், இந்த நிகழ்ச்சியில பங்கேற்க வர வேண்டும் என்று அழைத்தவுடன் எந்த காரணமும் எந்த தடுப்பணையும் சொல்லாமல் கட்டாயமாக வருவேன், உறுதியோடு வருவேன் என்று வந்து மேடையில் அமர்ந்திருக்கின்ற மரியாதைக்குரிய பத்மபூஷன் கவி பேரரசு மரியாதைக்குரிய அருமையன் வைரமுத்து அவர்களுக்கும், இந்த நிகழ்ச்சியில குத்துவிளக்கு ஏற்றி அமர்ந்திருக்கின்ற மரியாதைக்குரிய அருமையா கே எஸ் கமலகண்ணன் அவர்களுக்கும், அண்ணன் ஜெகதீசன் அவர்களுக்கும், அண்ணன் சந்திரகுமார் அவர்களுக்கும், மீரா நாகராஜன் அவர்களுக்கும், மரியாதைக்குரிய முருகானந்தம் உள்ளிட்ட அனைத்து பெருமக்களுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். மரியாதைக்குரிய இங்கு வரவேற்று சிறப்பித்து அமர்ந்திருக்கின்ற பேரமைப்பினுடைய மாநில பொதுச் செயலாளர் கோவிந்தராஜன் அவர்களுக்கும், பிரகடன தீர்மானம் படித்து அமர்ந்திருக்கின்ற மாநில பொருளாளர் மரியாதைக்குரிய ஹாஜியார் AM Sadakathullah அவர்களுக்கும், அதே போன்று நம் நிகழ்ச்சியிலே பங்கேற்க வேண்டும், இங்கு மூத்த வணிகர்களுக்கு சிறப்பு நலத்திட்ட உதவிகளை வழங்கிட வேண்டும், நலிந்த வணிகர்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கிட வேண்டும் என்று அழைத்தவுடன் உடனடியாக பல்வேறு பணிச்சுமை, தேர்தல் காலமாக இருந்தாலும் கூட அவர்களோடு நேரில் பேசுவதற்கு காலம் அவகாசம் இல்லை என்று சொன்னாலும் உரிமையோடு அவர்களை பெயர்களை பட்டியலிட்டு இந்த அழைப்புகளை கொடுத்து வருகை தந்து சிறப்பித்திருக்கின்ற மரியாதைக்குரிய பத்திரப்பதிவுத்துறை வணிக வரித்துறை அமைச்சர் மாண்புமிகு அண்ணன் மூர்த்தி அவர்களுக்கும், அதே போன்று மீன் வளர்த்துறை அமைச்சர் கால்நடைத்துறையுடைய அமைச்சர் என் பாசத்துக்குரிய அருமை அண்ணன் அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கும், இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்றிருக்கின்ற இரு அமைச்சர்களுக்கும் பேரமைப்பு சார்பாக ஒரு முறை கையை தட்டி நாம் அனைவரும் நன்றி சொல்ல வேண்டும் என்பதை நான் கேட்டுக்கொள்கிறேன். அதே போன்று இங்கு வருகை தந்து நம்முடைய அழைப்புதலை வருகை தந்து ஒருங்கிணைப்பு குழு நிர்வாகிகள் தமிழகம் முழுவதும் தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பினுடைய எந்த இடையூறாக பிரச்சனையாக இருந்தாலும் நம்மோடு கைகோர்த்து செயல்படுகின்ற மரியாதைக்குரிய மாநில மருந்து வணிக சங்கத்தினுடைய செயலாளர் KK Selvan அவர்களுக்கும், பர்னிச்சர் சங்கத்தினுடைய தலைவர் சந்தான பாரதி அவர்களுக்கும், பாண்டிச்சேரி மரியாதைக்குரிய சிவசங்கர் அவர்களுக்கும், இங்கு வருகை தந்திருக்கின்ற துபாய் பால் பிரபாகரன் அவர்களுக்கும், மலேசியாவை சேர்ந்த
அண்ணன் சண்முகநாதன் அவர்களுக்கும், அண்ணன் TV மோகன் அவர்களுக்கும், டிஜிட்டல் சுரேஷ் அவர்களுக்கும் இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்ற உங்களுக்கு என் மனந்தார்ந்த நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பினுடைய நிர்வாகிகள் தென் சென்னை கிழக்கு மாவட்டத்தினுடைய தலைவர் NT மோகன் உள்ளிட்ட அனைத்து நிர்வாகிகளுக்கும், அதே போன்று வடசென்னை வடக்கு மாவட்டத்தினுடைய தலைவர் த. ராமச்சந்திரன் உள்ளிட்ட அனைத்து நிர்வாகிகளுக்கும், தென் சென்னை வடக்கு மாவட்டத்தினுடைய தலைவர் எட்வர்ட் உள்ளிட்ட அனைத்து மாவட்டத்தினுடைய நிர்வாகிகளுக்கும், மத்திய சென்னை மாவட்டத்தினுடைய தலைவர் சாமுவேல் மற்றும் அவரை சார்ந்த அனைத்து நிர்வாகிகளுக்கும், வடசென்னை மேற்கு மாவட்டத்தினுடைய தலைவர் அண்ணன் என் ஜெய்வால் உள்ளிட்ட அனைத்து நிர்வாகிகளுக்கும், வடசென்னை கிழக்கு மாவட்டத்தினுடைய தலைவர் ஆதி குருசாமி மற்றும் அவரை சார்ந்த நிர்வாகிகளுக்கும், தென் சென்னை மேற்கு மாவட்டத்தினுடைய தலைவர் MR Panneerselvam உள்ளிட்ட அனைத்து நிர்வாகிகளுக்கும், திருவள்ளூர் கிழக்கு மாவட்டத்தினுடைய மேற்கு மாவட்டத்தினுடைய தலைவர் கிருஷ்ணன் மற்றும் அவரை சார்ந்த நிர்வாகிகளுக்கும், செங்கல்பட்டு தெற்கு மாவட்டத்தினுடைய தலைவர் பிரபாகரன் மற்றும் அவரை சார்ந்த நிர்வாகிகளுக்கும், செங்கல்பட்டு வடக்கு மாவட்டத்தினுடைய தலைவர் இந்திரஜித் மற்றும் அவரை சார்ந்த நிர்வாகிகளுக்கும், திருவள்ளூர் கிழக்கு மாவட்டத்தினுடைய தலைவர் வில்லியம்ஸ் மற்றும் அவரை சார்ந்த நிர்வாகிகளுக்கும், காஞ்சிபுரம் மாவட்டத்தினுடைய தலைவர் வேலுமணி மற்றும் அவரை சார்ந்த நிர்வாகிகளுக்கும், வேலூர் மாவட்டத்தினுடைய தலைவர் ஞானவேல் மற்றும் அவரை சார்ந்த நிர்வாகிகளுக்கும், திருப்பத்தூர் மாவட்டத்தினுடைய தலைவர் சுபாஷ் மற்றும் அவரை சார்ந்த நிர்வாகிகளுக்கும், ராணிப்பேட்டை மாவட்டத்தினுடைய தலைவர் சரவணன் அவரை சார்ந்த நிர்வாகிகளுக்கும், கிருஷ்ணகிரி மாவட்டத்தினுடைய தலைவர் ஏ.டி. கண்ணன் மற்றும் அவரை சார்ந்த நிர்வாகிகளுக்கும், விழுப்புரம் மாவட்டத்தினுடைய தலைவர் ராமகிருஷ்ணன் மற்றும் அவரை சார்ந்த நிர்வாகிகளுக்கும், மண்ணுலிங்கம் அவர்கள் திருவண்ணாமலை மாவட்டத்தினுடைய தலைவர் அவரை சார்ந்த நிர்வாகிகளுக்கும், கள்ளக்குறிச்சி கிழக்கு மாவட்டத்தினுடைய தலைவர் முகமது கனி அவரை சார்ந்த நிர்வாகிகளுக்கும், கள்ளக்குறிச்சி மேற்கு மாவட்டத்தினுடைய தலைவர் சிறிதர் மற்றும் அவரை சார்ந்த நிர்வாகிகளுக்கும், விருத்தாச்சலம் மாவட்டத்தினுடைய தலைவர் பி.டி. ராஜன் அவரை சார்ந்த நிர்வாகிகளுக்கும், தஞ்சாவூர் மாவட்டத்தினுடைய தலைவர் சூரியகுமார் மற்றும் அவரை சார்ந்த நிர்வாகிகளுக்கும், கும்பகோணம் மாவட்டத்தினுடைய தலைவர் ஷோலா மகேந்திரன் மற்றும் அவரை சார்ந்த நிர்வாகிகளுக்கும், நாகப்பட்டினம் மாவட்டத்தினுடைய தலைவர் வேதநாயகம் மற்றும் அவரை சார்ந்த நிர்வாகிகளுக்கும், மயிலாடுதுறை மாவட்டத்தினுடைய தலைவர் ஏ.டி. தமிழ்ச்செல்வன் அவரை சார்ந்த நிர்வாகிகளுக்கும், திருவாரூர் மாவட்டத்தினுடைய தலைவர் VKK Ramamurthy மற்றும் அவரை சார்ந்த நிர்வாகிகளுக்கும், திருச்சி மாவட்டத்தினுடைய தலைவர் மற்றும் அவரை சார்ந்த நிர்வாகிகளுக்கும், திருச்சி மாநகர சங்கத்தினுடைய தலைவர் SRV Kannan மற்றும் அவரை சார்ந்த நிர்வாகிகளுக்கும், நாமக்கல் மாவட்டத்தினுடைய தலைவர் வெள்ளையன் ஜெயக்குமார் உள்ளிட்ட அந்த மாவட்டத்தினுடைய நிர்வாகிகளுக்கும், புதுக்கோட்டை மாவட்டத்தினுடைய தலைவர் சாகுல் அமீத் மற்றும் அவரை சார்ந்த நிர்வாகிகளுக்கும், அரியலூர் மாவட்டத்தினுடைய தலைவர் விஜயகுமார் மற்றும் அவரை சார்ந்த நிர்வாகிகளுக்கும், திண்டுக்கல் செயல் தலைவர் மாவட்டத்தினுடைய செயல் தலைவர் முகமது கனி மற்றும் அவரை சார்ந்த நிர்வாகிகளுக்கும், தேனி மாவட்டத்தினுடைய தலைவர் செல்வகுமார் மற்றும் அவரை சார்ந்த நிர்வாகிகளுக்கும், கரூர் மாவட்டத்தினுடைய தலைவர் ராஜு மற்றும் அவரை சார்ந்த நிர்வாகிகளுக்கும், பழனி மாவட்டத்தினுடைய தலைவர் JP Saravanan மற்றும் அவரை சார்ந்த நிர்வாகிகளுக்கும், சேலம் மாவட்டத்தினுடைய தலைவர் பெரியசாமி மற்றும் அவரை சார்ந்த நிர்வாகிகளுக்கும், கோவை மாவட்டத்தினுடைய தலைவர் இருராஜா மற்றும் அவரை சார்ந்த நிர்வாகிகளுக்கும், நீலகிரி மாவட்டத்தினுடைய தலைவர் முகமது பார்க் மற்றும் அவரை சார்ந்த நிர்வாகிகளுக்கும், திருப்பூர் மாவட்டத்தினுடைய தலைவர் கோவிந்தசாமி மற்றும் அவரை சார்ந்த நிர்வாகிகளுக்கும், ஈரோடு மாவட்டத்தினுடைய தலைவர் RK Shanmugavel மற்றும் அவரை சார்ந்த நிர்வாகிகளுக்கும், பொள்ளாச்சி மாவட்டத்தினுடைய தலைவர் விஜயகுமார் மற்றும் அவரை சார்ந்த நிர்வாகிகளுக்கும், திருநெல்வேலி வடக்கு மாவட்டத்தினுடைய தலைவர் செல்வராஜ் மற்றும் அவரை சார்ந்த நிர்வாகிகளுக்கும், விருதுநகர் கிழக்கு மாவட்டத்தினுடைய தலைவர் TV Kannan அவரை சார்ந்த நிர்வாகிகளுக்கும், தூத்துக்குடி மாநகர சங்கத்தினுடைய தலைவர் ஜெயபால் மற்றும் அவரை சார்ந்த நிர்வாகிகளுக்கும், திருநெல்வேலி தெற்கு மாவட்டத்தினுடைய தலைவர் சின்னத்துரை மற்றும் அவரை சார்ந்த நிர்வாகிகளுக்கும், கன்னியாகுமரி கிழக்கு மாவட்டத்தினுடைய தலைவர் பாபு மற்றும் அவரை சார்ந்த நிர்வாகிகளுக்கும், கன்னியாகுமரி மேற்கு மாவட்டத்தினுடைய தலைவர் அல்லமீன் மற்றும் சார்ந்த நிர்வாகிகளுக்கும், தூத்துக்குடி வடக்கு மாவட்டத்தினுடைய தலைவர் சோலைப்ப ராஜா மற்றும் அவரை சார்ந்த நிர்வாகிகளுக்கும், தூத்துக்குடி தெற்கு மாவட்டத்தினுடைய தலைவர் பாஸ்கர் மற்றும் அவரை சார்ந்த நிர்வாகிகளுக்கும், விருதுநகர் மேற்கு மாவட்டத்தினுடைய தலைவர் வன்னியராஜன் மற்றும் அவரை சார்ந்த நிர்வாகிகளுக்கும், கோவில்பட்டி மாவட்டத்தினுடைய தலைவர் கிருஷ்ணமூர்த்தி அவரை சார்ந்த நிர்வாகிகளுக்கும், தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பினுடைய பழம்பொருள் அமைப்பு செயலாளரும் சென்னை மாநகரத்தினுடைய தலைவர் EM Jayakumar உள்ளிட்ட தமிழகம் அனைத்து பழைய பொருள் அணியினுடைய நிர்வாகிகளுக்கும், இளைஞரணி தலைவர் பாலாசீர் அவர்களுக்கும் அவரை சார்ந்த இளைஞரணி நிர்வாகிகளுக்கும், இளம் தொழில் முனைவோருடைய தலைவர் எம் ஆனந்த் மற்றும் அவரை சார்ந்த அனைத்து நிர்வாகிகளுக்கும், இளம் தொழில் முனைவோர் ஒருங்கிணைப்பாளர் அலெக்சாண்டர் அவர்களுக்கும்,
அப்படியே கட் பண்ணாம எடுங்க.
அதே போன்று புதுச்சேரியினுடைய கூட்டமைப்புடைய தலைவர் பாபு அவர்கள், அண்ணன் சீனிவாசன் அவர்கள் மற்றும் முதன்மை துணைத் தலைவர் அவர்களுக்கும்,
நான் ஒன்றும் இங்கதான் ப்ரெஸ்ஸு. அது லூசுங்க.
தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்போடு இணைந்து பணியாற்றுகின்ற பேப்பர்கள் சங்கத்தினுடைய தலைவர் பால சண்முகம் அவர்களுக்கும், மரியாதைக்குரிய அண்ணன் ராஜ சந்திரசேகர் அவர்களுக்கும், நன்றியுரையில் இருக்கின்ற ராஜசேகர் உள்ளிட்ட மாநில துணைத் தலைவர்கள், இணைச் செயலாளர்கள், அனைத்து நிர்வாகிகளையும் மீண்டும் நிறைவுரை ஆற்றுகின்ற பொழுது பெயர் குறிப்பிடுவேன் என்பதை சொல்லி, இப்பொழுது கார் சங்கத்தினுடைய தலைவர் சிவகுமார் அவர்களுக்கும் மற்ற ஒருங்கிணைப்பு நிர்வாகிகள் இருக்கிறாங்க. தயவு செய்து நேரத்தின் அருமை கருதி நிறைவுரை ஆற்றுகின்ற பொழுது பேசுவோம் என்பதை சொல்லியும், இந்த நிகழ்ச்சியை நடத்துவதற்கு எங்களுக்கு ஒத்துழைப்பு நல்கிய இந்த மாவட்டத்தினுடைய காவல்துறை அதிகாரிகளுக்கும் இந்த பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கும் தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பின் சார்பாக என் நெஞ்சார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போன்று மாநாடு நடத்த வேண்டும் என்று சொன்னவுடன் பல இடங்களை பார்த்தோம். இந்த இடம் மரியாதைக்குரிய ஜெகதீசன் அவர்களை சந்தித்த பொழுது இன்முகத்தோடு நான் என்ன பணிதனை செய்து தர வேண்டுமோ அத்தனை பணிதனை செய்து தருவோம் என்று இந்த மாநாட்டு இடத்தை ஒதுக்கிய மரியாதைக்குரிய ஜெகதீஷ் அவர்களுக்கு நன்றி கூற நான் கடமைப்பட்டிருக்கிறேன். அதே போன்று மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி அண்ணனோடு இந்த இடம் எங்களுக்கு மாநாடு நடத்துவதற்கும் பின்னாடி இருக்கின்ற இடங்களையும் நீங்கள் வாங்கி தர வேண்டும் என்று சொன்ன பொழுது எதையும் தாராளமாக நான் வாங்கி தருகிறேன், மாநாடை வெற்றிகரமாக நடத்துவது என்று சொன்ன மரியாதைக்குரிய மாண்புமிகு வணிக வரித்துறை அமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றி இந்த வேளையிலே நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, உங்களுடைய ஏக்கம், உங்களுடைய எண்ணம் என்ன என்பது எல்லாம் எனக்கு தெரியும். இன்று வணிகருடைய நிலைப்பாடு என்பது சாமானிய வணிகர்கள் வாழ்வாதாரத்தை காவு கொடுக்கக்கூடிய நிலைக்கு நாம் தள்ளப்பட்டிருக்கிறோம். இந்த ஆன்லைன் வர்த்தகம் ஒரு கரையில நம்மை கழுத்தை நிறுத்தி கொண்டிருக்கிறது. கார்பரேட் கம்பெனிகள் இரு பக்கம் நம்மை நெருக்கி கொண்டிருக்கிறது. சிங்கிள் விண்டோ கடைகளை அகற்றுவதற்கு, அப்புறப்படுத்துவதற்கு பல திட்டங்களை மத்திய அரசுகள் போட்டுக் கொண்டிருக்கிறது. அதை தாண்டி நமக்கு இருக்கின்ற பல்வேறு பிரச்சனை இங்கு மரியாதைக்குரிய பொதுச் செயலாளர் அவர்கள் சொன்னார்கள். வணிக வரித்துறை பிரச்சனை எல்லாருக்கும் இருக்கா பிரச்சனை?
போய் சொல்லுங்க, அமைச்சர் கேட்டுவிடுவாங்க, சாதாரணமா செய்வாங்க. வணிக வரித்துறை பிரச்சனை என்பது 2017 மாண்புமிகு பாரத பிரதமர் அறிவிக்கின்ற பொழுது ஒரே நாடு, ஒரே சட்டம், ஒரே வரி என்று முழக்கமிட்டார்கள். ஆனால் ஜிஎஸ்டிக்கு மட்டும் நான்காக பிரிக்கப்பட்டு 5, 12, 18, 22 பிரிக்கப்பட்டு நம்மை கொடுமைப்படுத்தக்கூடிய சட்டமாக அது அமைந்திருக்கிறது. அது மட்டுமல்ல, நாம் வாங்குகின்ற பொருள் நாம் கட்டிய வரிக்கு பதில் சொல்ல வேண்டியதில்லை. நாம் வாங்கிய இடத்திலே அவர் வரியை கட்டவில்லை என்று சொன்னாலும் நாம் பதில் சொல்லக்கூடிய நிலை இருக்கிறோம். அதை தாண்டி 2017 இந்த அமல்படுத்துகின்ற பொழுது சர்வேயர்கள் வேலை செய்யவில்லை. ஜிஎஸ்டி வரி கட்டுவதற்கு மக்கள் தள்ளாடி கொண்டிருந்தார்கள். அரசு துறை அதிகாரிகளுக்கும் சட்டப்பூர்வமான பிரச்சனைகள் தெரியாமல் இருந்தது. ஆனால் 2017க்கு பிறகு 2024 பல வணிகர்களுக்கு நோட்டீஸ் வந்து கொண்டிருக்கிறது. லட்சங்கள் அல்ல, கோடிகள் கட்ட வேண்டும் என்று வந்து கொண்டிருக்கிறது. மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு ஒரு அன்பான கோரிக்கை. நாங்கள் 2017 கணக்கை சமர்ப்பிக்கின்ற பொழுது அன்று இருந்த வணிக வரித்துறை அதிகாரிகள் அதை ஆய்வு செய்து ஏற்றுக்கொண்டு எங்களுடைய உள்ளூட்டு கணக்கை பணத்தை திருப்பி தந்தார்கள். ஆனால் இன்று பொறுப்பேற்ற அதே அதிகாரிகள் நீ அப்பொழுது செய்த கணக்கு தவறு இருக்கிறது என்று சொன்னால் அது படிப்பே இல்லாத வியாபாரிகள் மீது தவறா, இல்லை அன்று ஆய்வு செய்த அதிகாரி மீது தவறா என்பதை மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் நீங்கள் முடிவெடுக்கப்பட வேண்டும். சாமானிய வியாபாரிகள் இன்று வணிகத்தை எப்படி நடத்துவது என்று பாடுபட்டு கொண்டிருக்கின்ற வேளையிலே அரசு துறை அதிகாரிகள் கடுமையான நெருக்கடிகளை தந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நெருக்கடி என்பது அது வணிகத்தை விட்டு வெளியேறக்கூடிய ஒரு இக்கட்டான நிலையை உருவாக்கி கொண்டிருக்கிறது. ஆகவேதான் இந்த வணிக வரித்துறை அமைச்சர் பல்வேறு பிரச்சனைகளை நமக்கு தீர்த்து தந்திருக்கிறார்கள். நாங்கள் இல்லை என்று சொல்வதற்கில்லை. பழைய இரும்புகள், பழைய பிளாஸ்டிக்கள் எதையும் சிறு வண்டிகளிலே எடுத்து சென்றால் அதற்கு அவதாரம் விதிக்க கூடாது என்பதை அற்புதமாக சொல்லி தந்தவர். அதை தாண்டி ஒரு ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்கும், அதற்கு 500 ரூபாய் ஃபைன் என்று சொன்னார்கள் அமைச்சர். ஆனால் அதிகாரிகளோ அதை பிடித்து வைத்துக் கொண்டு 10,000, 20,000, 2 லட்சம் என்று அதை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். கேட்டால் எங்களுக்கு டார்கெட் வைத்திருக்கிறார்கள், ஆகவே நாங்கள் கட்டாயமாக வசூலிக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம் என்பதை அரசு துறை அதிகாரிகளே சொல்லுகின்றார்கள். இந்த நிலைக்கு மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் முற்றுப்புள்ளி வைத்து சாமானிய மனிதர்கள், தமிழக வணிகர்கள் என்பது இந்த அரசை நம்பி இருப்பவர்கள், இந்த நாட்டை நம்பி இருப்பவர்கள், நாங்கள் உங்களுடைய வாக்காளர்கள், நாங்கள் உங்களுடைய வாக்காளர்கள். இந்த வாக்காளர்களை காப்பாற்றக்கூடிய இடம் உங்களுடைய மனசிலே இருக்கிறது. உங்க மனம் எனக்கு தெரியும். ஆகவே சாமானிய மனிதர்களை பாதுகாப்பதற்கு இன்னும் அரசு துறை அதிகாரிகளை கட்டுப்படுத்த வேண்டும் என்பதை எங்கள் அன்பான கோரிக்கையாக வலியுறுத்துகிறேன். அதே போன்று உள்ளாட்சி அமைச்சர் அவர்கள் மரியாதைக்குரியான நேரு அவர்கள் இன்று வர இயலவில்லை. பல்வேறு சூழலிலே அவர் வெளியில் இருக்கிறார், வர இயலவில்லை. ஆனால் உள்ளாட்சி, நகராட்சி, பேரூராட்சி கடைகளை சுமார் சிட்டி என்ற அடிப்படையிலே கெட்டி மீண்டும் அதே கடைகளுக்கு தர மறுத்து கொண்டிருக்கிறார்கள். அதை தாண்டி வாடகை விகிதம் கடுமையாக உயர்ந்திருக்கிறது. குறிப்பாக ஊட்டியிலே நீலகிரி மாவட்டத்தில் இது போன்ற பிரச்சனைகள் தலைக்கு மேலே வெள்ளமாக போய் கொண்டிருக்கிறது. இது போன்ற இடர்பாடுகள் எல்லாம் அகற்றுவதற்கு மாண்புமிகு அமைச்சரிடத்திலே இரு அமைச்சர்கள் இருக்கிறார்கள். இரு அமைச்சர்களும் வலியுறுத்தி உள்ளாட்சி, நகராட்சி, பேரூராட்சி கடை வாடகை விகிதத்தில் இருக்கின்ற பிரச்சனை தீர்ப்பதற்கு மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் நம்முடைய கோரிக்கை ஏற்று மரியாதைக்குரிய பொதுச்செயலாளர் அவர்களையும் வேலூர் மாவட்டத்தினுடைய தலைவர் ஞானவேல் அவர்களையும் அதை கமிட்டி அமைத்து தந்திருக்கிறார்கள். அந்த உள்ளாட்சி கடை வாடகை பிரச்சனைகளை சீராக சீரமை தர வேண்டும் என்பதை மாண்புமிகு துறையினுடைய அமைச்சரை இரு அமைச்சர்களும் வலியுறுத்த வேண்டும் என்பதை உங்கள் சார்பாக உங்கள் கரகொலியோடு நான் கோரிக்கையாக வலியுறுத்துகிறேன். இது போன்ற பல்வேறு எண்ணற்ற பிரச்சனைகள் நமக்கு ஓடிக்கொண்டிருக்கிறது. ஆகவேதான் தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு மத்திய அரசிடத்தில் ஒரு கோரிக்கை வலியுறுத்தி இருக்கிறோம். எங்களுக்கு 5 கட்ட வரி வேண்டாம், எங்கள் வணிகத்தை பாதுகாப்பதை மிக சிரமமாக இருக்கிறது. ஒரு முனை வரியாக தாருங்கள், இது 5 முதல் 10% வரியாக நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள், பரவாயில்லை. இன்று 2 லட்சத்தை தாண்டி வரி வசூல் குவிந்து கொண்டிருக்கிறது. 1 லட்சம் கோடிக்கு வரி வசூலித்தால் தமிழகத்தில் அல்ல இந்தியாவிலே தோல் இருக்காது என்பதை மத்திய அரசு அறிவித்தது. ஆனால் இன்று தோலும் இருக்கிறது, 2 லட்சம் GST வரியும் வந்திருக்கிறது. இது எங்கே போகிறது என்று சொன்னால் எங்களுக்கெல்லாம் அச்சமாக இருக்கிறது. ஆகவே மத்திய அரசு நான் கேட்பதெல்லாம் எங்களுக்கு ஒரு முனை வரியாக தாருங்கள். கார்பரேட் கம்பெனிகளுக்கு ஆதரவான சட்டத்தை மாற்றி சாமானிய வணிகர்கள் வாழ்வுரிமை காக்கக்கூடிய மத்திய அரசாக அமைய வேண்டும். புதிய அரசு அமைய இருக்கிறது. ஜூன் 4 யார் ஆட்சியிலே அமரப்போகின்றார்கள் என்ற செய்தி வரப்போகிறது. யார் அமர்ந்தாலும் தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு உறுதியாக சொல்லுகிறது, சாமானிய வணிகர்களை பாதுகாப்பதற்கு சிறப்பு பாதுகாப்பு சட்டம் கட்டாயம் அமைத்து தர வேண்டும் மத்திய அரசு. இன்றைய உற்பத்தியாளர்கள் கார்பரேட் கம்பெனிகளுக்கு ஒரு விலை, ஆன்லைன் வர்த்தகத்துக்கு ஒரு விலை, இன்று சங்கிலி தோழர் கடைகளுக்கு ஒரு விலை, சாமானிய கடைகள், சிங்கிள் விண்டோ கடைகள் கூவி கூவி அந்த பொருளை மக்களிடத்தில் விளம்பரப்படுத்தி விற்றானே அந்த சாமானியன் இன்று ஒதுக்கப்படுகிறார். ஆனால் மத்திய அரசு கார்பரேட் கம்பெனிக்கும் ஆன்லைன் வர்த்தகத்துக்கும் சிகப்பு கம்பளத்தை விரித்து எங்கள் வணிகத்தை அப்புறப்படுத்துவதற்கு சூழ்ச்சி செய்து கொண்டிருக்கிறார். ஆகவேதான் நான் கேட்கிறேன், புதிய அரசு அமைந்தவுடன் எங்களுடைய கோரிக்கையை வலியுறுத்தி டெல்லிக்கு சென்று கோரிக்கை மனு தர இருக்கிறோம். அதை தவறுகின்ற பட்சத்தில் சரியான தீர்வு ஏற்படவில்லை என்று சொன்னால் வருகின்ற 3 மாதத்திற்கு பிறகு தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பினுடைய மாநில மாவட்டத்தினுடைய நிர்வாகிகள் கூட்டத்தை போட்டு டெல்லியிலே மாபெரும் பேரணி, தர்ணா போராட்டம், ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என்பதை எச்சரிக்கை உணர்வோடு நான் பதிவு செய்து கொள்ளுகிறேன். தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு என்பது ஜாதி, மதம், மொழி, அரசியலுக்கு அப்பாற்பட்ட அமைப்பு.
வணிகர்களை பாதுகாக்க வேண்டும், வணிகர்களை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த அமைப்பினுடைய பேரமைப்பு நிர்வாகிகள் இன்று எல்லாருமே பேச வேண்டும். மாவட்ட தலைவர்கள் எல்லாம் ஆவலாக இருக்கிறார்கள். உங்கள் சார்பாக தான் நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். ஆகவே ஒவ்வொரு பிரச்சனைக்கும் முற்றுப்புள்ளி வைப்பதற்கு தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு உறுதியாக இருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சென்னையிலே கூடுவாஞ்சேரியிலே ஒரு மருந்து கடைக்காரர் வினோத்குமார் அவர்கள் ஒரு படுகொலை செய்யப்பட்டு சாய்க்கப்பட்டார். ஏன் படுகொலை? நாம் மாமூல் கேட்டார்கள், தரவு மறுத்திருக்கிறார், ஆகவே படுகொலை செய்யப்பட்டார். இது போன்ற பிரச்சனைகளுக்கு தீர்வு ஏற்படுத்துவதற்கு மதிய மரியாதைக்குரிய மாண்புமிகு முதலமைச்சரிடத்திலே நான் நேரடியாகவே சொல்லியிருக்கிறேன். இதற்கு எங்களுக்கு கட்டாயமாக ஒரு பாதுகாப்பு வேண்டும். கடை உள்ளே புகுந்து தாக்குகின்றார்கள். நாம் பிரியாணி விற்பனை செய்தால் அதை சாப்பிட்டு விட்டு காசு கேட்டால் தாக்கப்படுகின்றார் வியாபாரிகள். ஆனால் அந்த வியாபாரி தாக்கப்பட்டதை காரணம் வைத்துக் கொண்டு நாம் புகார் கொடுத்தால் அந்த புகாரையும் காவல்துறை வாங்கி வைத்துக் கொள்ளுகிறது. எதிர்பார்ட்டியிடமும் ஒரு புகாரை வாங்கி வைத்துக் கொள்ளுகிறது. ஆகவே இரண்டு பார்ட்டியிடத்திலுமே புகாரை பெற்றுக் கொண்டு உன் மீதும் வழக்கு அவன் மீதும் வழக்கு என்று சொன்னால் நம்ம என்ன செய்வோம்? சமாதானமா போயிடுறேன்னு சொல்லக்கூடிய நிலையை காவல்துறை உருவாக்கி கொண்டிருக்கிறது. ஆகவேதான் மாண்புமிகு முதலமைச்சரிடத்தில் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறேன், இதற்கு ஒரு சிறப்பு பாதுகாப்பு சட்டம். என் கடை உள்ளே அத்துமீறி நுழைந்து என்னை தாக்குகின்றவனுக்கு உடனடியாக தண்டனை சட்டம் வழங்க வேண்டும் என்பதை மாண்புமிகு முதலமைச்சரிடத்திலே நாம் வலியுறுத்தி இருக்கிறோம். மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் இதை முதலமைச்சரிடத்திலே வலியுறுத்த வேண்டும் உங்களுடைய கரவொலியோடு என்பதை நான் அன்போடு கேட்டுக்கொள்ளுகிறேன். இது போன்று ஒவ்வொரு பிரச்சனை தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு ஏன் விடுதலை முழக்க மாநாடு? எல்லாரும் மனதிலும் கேள்வி இருக்கும், என்னையா நாம என்ன அடிமைப்பட்டிருக்கிறோமா, ஏன் இந்த விடுதலை முழக்கம் என்பதெல்லாம் உங்களுக்கு மனதிலே இருக்கும். எத்தனை அதிகாரிகள் அத்துமீறல் இருக்கிறார், எத்தனை ரவுடிகளுடைய அத்துமீறல் இருக்கிறார். இதையெல்லாம் ஒரு நமக்கு அடக்குமுறையாக இருக்கிறது. இதிலிருந்து விடுதலை வேணுமா வேண்டாமா? வேணுமா வேண்டாமா? வேணும் விடுதலை என்று சொன்னால் கூக்குரல் கொடுக்கிறோம். நாம் வியாபாரம் செய்கின்றோம், நாமே முதலீடு செய்கின்றோம், நாமே கஷ்டப்பட்டு உழைத்துக் கொண்டிருக்கிறோம். இன்று அரசு ஊழியர்கள் 58 வயதை கடந்தால் அவர்களுக்கு ஓய்வூதியத்தோடு விடுமுறை தருகிறார்கள். ஆனால் சாகும் வரை உழைப்பவன் யாரு? சாகும் வரை உழைப்பவன் வணிகன். இந்த வணிகனுக்கு என்றுமே ஓய்வூதிய திட்டம் கிடையாது, என்றுமே ரிட்டையர்மெண்ட் கிடையாது. அவன் மூச்சு நிற்கும் வரை கடையில இருந்து உழைத்துக் கொண்டிருக்கிறான். அவன் தான் வணிகன். தன் மானத்தை காப்பதற்கு, தன் குடும்பத்தை காப்பதற்கு, இந்த அரசு பொலிவோடு இருப்பதற்கு சம்பளம் இல்லாத அரசு ஊழியர்களாக GST வரியை வசூலித்து தந்து கொண்டிருக்கின்ற வர்க்கம் இந்த வணிக வர்க்கம். ஆகவேதான் நாம் உறுதியோடு கேட்கிறோம். அரசு தென்னகத்திலே மழை பெய்தது. தூத்துக்குடி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டத்திலே மழை வெள்ளத்தால் பாதித்து தடுமாறி போனார்கள் வியாபாரிகளும் பொதுமக்களும். மரியாதைக்குரிய அண்ணன் அமைச்சர் அண்ணன் அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்கள் தூத்துக்குடி மாவட்டத்தை சார்ந்த அமைச்சர் என்ற முறையில் மட்டுமல்லாமல் எங்களோடு எப்பொழுதுமே உரிமை எடுத்துக்கொள்ளக்கூடிய அமைச்சர் அங்கு தொலைபேசியிலே பேசுகிறார். விக்கிரமராஜா, சென்னையிலே இருக்கின்றீர்கள், இங்கு வெள்ளத்திலே பாதிச்சிருக்கிறார்கள், இவர்களுக்கு நீங்கள் என்ன செய்ய போறீங்க? இன்னும் கடுமையாக பேசினார்கள். மேடையிலே சொல்ல இயலாது. ஏன் பேசினார் என்று சொன்னால் அது அவருக்கு ஏற்பட்ட ஆதங்கம். இங்கு தூத்துக்குடி மாவட்டத்திலே ஏரல் பஜார்ல 567 கடை சுத்தமா இல்ல, கடையில பொருளும் கிடையாது, ரேக்கையும் கிடையாது. ஆழ்வார் திருநகரில் 373 கடைகள், ஒரு பொருளும் கிடையாது. சிறுவைகுண்டத்திலே இங்கு காயலிலே என்று ஆயிரக்கணக்கான கடைகள் பாதித்தது. ஆகவேதான் நான் அண்ணா அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்கள் என்ன உதவி செய்வீர்கள் என்று கோபத்தோடு என்னோடு பேசியது என்பது கோபம் அல்ல, உரிமையோடும் அவர் தொகுதி மக்களுக்கு அவர் செய்ய வேண்டும் என்று பாச உணர்வோடும் அதை தாண்டி தூத்துக்குடி மாவட்டம் வீழ்ந்து கொண்டிருக்கிறது, எழுந்து நிற்க வேண்டும் என்று உதவி செய்யுங்கள் என்று அழைத்தார்கள். தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு தொலைபேசியில் தான் சொன்னேன், எல்லாருக்கும் பொருள் அனுப்ப வேண்டும் என்று சொன்னான். திருநெல்வேலியில அதுக்கு அரங்கத்தை மண்டபத்தை எடுத்துக்கொண்டு மரியாதைக்குரிய சூலூர் சந்திரராஜ் அவர்கள், அந்த மாவட்டத்தினுடைய தலைவர் செல்வராஜ் அவர்கள், அண்ணன் வைகுண்டராஜன் போன்றவர்கள் எல்லாம் கங்கணம் கட்டி பணியாற்றி அங்கு இருந்த சாமானிய மக்களுக்கு வீடு தேடி மளிகை பொருள் அரிசிகளை உதவி தந்தார்கள். அதை தாண்டி தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு பாதிக்கப்பட்ட வணிகர்களுக்கு 5000 முதல் 10,000 வரை 15,000 வரை வீழ்ந்த வணிகர்களை நாங்கள் இருக்கிறோம், கரம் கொடுத்து தூக்குவோம் என்று கரம் கொடுத்து உயர்த்தி இருக்கிறோம். இதுதான் தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு. அதுதான் மாண்புமிகு முதலமைச்சரிடத்தில் கோரிக்கை வைத்தோம். உடனடியாக கூட்டுறவு வங்கி மூலமாக 1 லட்சம் ரூபாய் குறைந்த வட்டி என்று சொன்னார்கள். மீண்டும் அதை அதிகப்படுத்த வேண்டும் என்று சொன்னோம். 3 லட்சம் ரூபாய் உடனடியாக வெறும் 6% வட்டிக்கு வாங்கி வணிகத்தை வைக்க சொல்லுங்கள் என்று உத்தரவிட்ட மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு இந்த மாநாடு எங்கள் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறது. அதே போன்று மத்திய அரசு இடத்திலே கூவிட்டோம், எந்த உதவியும் தரப்படவில்லை. ஆகவேதான் நாம் கேட்கிறோம், GST வரியாக கட்டுகின்றோம், கோடிக்கணக்கான வரிகளை கட்டுகின்றோம், லட்சக்கணக்கான வரிகளை கட்டுகின்றோம். ஆனால் மத்திய அரசு பாராமுகமாக இருக்கிறது. இது போன்ற நிலைப்பாடுகள் எல்லாம் மாற்றம் செய்து இந்த அரசு ஊழியர்களுக்கு இந்த அரசாங்கம் என்னென்ன உதவி செய்கிறதோ அதே போன்று சாமானிய வணிகர்களுக்கு உதவிட வேண்டும் என்பதை இந்த மாநாடு தீர்மானமாக நிறைவேற்றியிருக்கிறது. அதை தாண்டி சாமானிய வணிகர்கள் இந்த வணிக நல வாரிய உறுப்பினர்களாக மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு, வணிக வரித்துறை அமைச்சர் பொறுப்பேற்ற பிறகு கட்டணமே இல்லாமல் அனைவரையும் வணிக நல வாரிய உறுப்பினராக சேர்க்க வேண்டும் என்று சொன்னார்கள். 47,000 உறுப்பினர்கள் அன்று சேர்க்கப்பட்டிருக்கிறார். அதிலே பாதிக்கப்பட்ட வணிகர்களுக்கு அரசு 1 லட்சம் ரூபாயாக இழப்பீடு தொகை அறிவித்ததை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மாற்றி 3 லட்சம் ரூபாய் அறிவித்து பல நன்மைகளை இந்த வணிகர்கள் பெற்றுக் கொண்டிருக்கிறார். இப்பொழுது இதே மேடையிலே மீண்டும் ஒரு கோரிக்கையை மாண்புமிகு அமைச்சருக்கு வைக்கின்றோம்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்களே, இன்று விலைவாசி விண்ணை தொட்டு கொண்டிருக்கிறது. ஒரு கிலோ அரிசி 70 ரூபாயை தொட்டு கொண்டிருக்கிறார். ஆகவே 3 லட்சம் ரூபாய் என்ற இழப்பீடு தொகையை சற்று மாற்றம் செய்து 5 லட்சம் ரூபாயாக உயர்த்தி தர வேண்டும் என்பதை மாண்புமிகு வணிக வரித்துறை அமைச்சரிடத்தில் கோரிக்கையாக வலியுறுத்துகிறோம். என்ன இப்படி தட்டினா வைப்பாங்களா? வேகமா தட்டுங்க. ஏன்னா அமைச்சர்கிட்ட நம்ம உரிமையோடு கேட்போம், நம்ம அமைச்சர் அவர். ஆகவே நாம் உரிமைகளை தரக்கூடிய அரசு இந்த அரசு. ஆகவே உரிமைகளை நாம் உரிமையோடு கேட்கக்கூடிய வணிகர்கள் நாம் கேட்கலாம்ல. ஆகவேதான் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் 3 லட்சத்திலிருந்து 5 லட்சம் ரூபாய் உயர்த்தி கட்டியிருக்கிறோம். உங்க ஆசை எனக்கு நிறைய தெரியும். உங்களுக்கு 10 லட்சம் ரூபாய் கொடுத்தது ஆசை போகாது. ஆனா 5 லட்சம் ரூபாய் முதல்ல தரட்டும், அதுக்கப்புறம் போவோம். ஆகவே பல்வேறு கோரிக்கைகளை நாம் கோரிக்கை மனுக்களாக தர இருக்கிறோம். மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் அனிதா ராதாகிருஷ்ணன் யார் தெரியுமா உங்களுக்கு? மதுரையிலே பாத்திர வியாபார சங்கத்தினுடைய இன்றைய தலைவர் யாரு? அண்ணன் அனிதா ராதாகிருஷ்ணன். மதுரையில் மாநாடு நமதுடைய வணிக சங்கத்தை சார்ந்த ஒரு தலைவராகவும் மாண்புமிகு அமைச்சராகவும் அமர்ந்திருக்கிறார் மரியாதைக்குரிய அருமை அண்ணன் அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்கள். பல்வேறு நலத்திட்ட உதவிகளை நாம் வழங்க இருக்கிறோம். எல்லாம் அமைதியா இருப்பீங்களா, இருக்க மாட்டீங்களா? அமைச்சர் பெருமக்கள் பேசி நிறைவு பெறும் வரை என்ன செய்யலாம்? இருப்பீங்களா? சும்மா சொல்லக்கூடாது, கட்டாயமாக இருக்க வேண்டும். நான் மீண்டும் நிறைவுரை ஆற்றுகின்ற பொழுது அத்தனை பேரும் அமர வேண்டும் என்பதை சொல்லி இந்த மாநாடுக்கு வித்திட்டவர்கள், உழைத்தவர்கள் அனைவரும் இங்கு பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். மிட்டாயவர் சங்கத்தில் பாண்டியன் உட்பட மதுரை மாவட்டத்தினுடைய நிர்வாகிகள், மாவட்டத்தினுடைய பொருளாளர் லட்சுமிகாந்தன் உட்பட எல்லா நிர்வாகிகளுமே நான் சொல்ல வேண்டும். நீங்கள் எல்லாம் என்னோடு இருப்பவர்கள், வேறு மாறு யாரும் அல்ல. வணிகருடைய மாநாடு என்று சொன்னால் நம் குடும்ப உறவுகளுடைய மாநாடு. இங்கு இருக்கின்ற கூட்டம் காசு வாங்கிய கூட்டமா? காசை செலவு செய்து வந்த கூட்டம் தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்புடைய கூட்டம். இது நம்முடைய குடும்ப உறவுகள். தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு விக்கிரமராஜா யாரு? உங்கள் தலைவர் அல்ல, உங்களின் சகோதரன், உங்களில் ஒருவன் தான் இந்த விக்கிரமராஜா. இதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவேதான் தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு எந்த முடிவெடுத்தாலும் வணிக நலன் சார்ந்து வணிக நலனுக்காக நாம் போராடி கொண்டிருக்கிறோம். ஆகவே மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களே, எங்களுக்கு விடுதலை தாருங்கள். பல்வேறு சட்ட விதிகளிலிருந்து விடுதலை தாருங்கள். ஒரே ஒரு சாளர முறையிலே லைசன்ஸை தாருங்கள். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் 3 ஆண்டுக்கு ஒரு முறை லைசன்ஸ் என்று தருவோம் என்று உறுதியளித்திருக்கிறார்கள். மீண்டும் நினைவுபடுத்தி 3 ஆண்டுக்கு ஒரு முறை லைசன்ஸ் எந்த முறையை கட்டாயமாக அமுல்படுத்தி தர வேண்டும் என்பதை உங்களுடைய கரகொலியோடு நான் கேட்டுக்கொள்ளுகிறேன்.
லைசன்ஸ் எடுப்பது மட்டுமல்ல, லைசன்ஸ் எடுப்பதற்கு நாம் கூட 1000 ரூபாய் கூட கட்டணம் செலுத்த தயாராக இருக்கிறோம். ஆனால் அதற்கு தாண்டி என்ன கொடுக்க முடியல, என்ன கொடுக்க முடியல. இப்போ சில அதிகாரிகள் இருக்காங்க, அவங்க லஞ்சத்தை வாயினால கேட்கறது இல்ல. இன்னொரு ஜிபே நம்பர் வச்சிருக்காரு, நீங்க பணம் இல்லையா ஜிபே அனுப்புங்கன்னு சொல்லக்கூடிய நிலை மாறி கொண்டிருக்கிறார். ஆகவே மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்பட்டு சிங்கிள் விண்டோ லைசன்ஸ் நமது வணிகர்கள், நம் நாட்டை சார்ந்தவர்கள், நமக்கு வாக்களிப்பவர்கள். எப்படி நம் நாட்டை சார்ந்தவர்கள் நமக்கு வாக்களிப்பவர்கள், இந்த வணிகருடைய கோரிக்கையை ஏற்கக்கூடிய மாநாடாக இந்த மாநாடு அமைய வேண்டும் என்பதை உங்கள் அனைவருடைய சார்பாக கேட்டு இன்னொரு கொஞ்ச நேரம் இருங்க. மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களும் மிக இனிப்பாக பேசக்கூடிய மரியாதைக்குரிய கவி அரசு அவர்களும் பேச இருக்கின்றார்கள் என்பதை சொல்லி இடையிலே நான் வாய்ப்பு நன்றி கூறி விடைபெற்று மீண்டும் நிறைவுரை ஆற்ற வரும் என்பதை சொல்லி இன்று பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கி அமைச்சர் பெருமக்கள் பேச இருக்கிறார்கள்.